நீதிமான் எதில் பிழைப்பான்? ஏ சண்டை, பி பொறுமை, சி இச்சை, டி விசுவாசம். சரியான விடை டி விசுவாசம். பின்வாங்கி போகிறவர்களிடம் பிரியமாயிராதது யார்? ஏ பெற்றோர், பி சாத்தான், சி நண்பர்கள், டி கர்த்தர். சரியான விடை டி கர்த்தர். நாம் எதற்காக பின்வாங்குகிறவர்களாக கூடாது? ஏ கெட்டுப்போக, பி ஜீவன் பெற, சி தாழ்த்தப்பட, டி உயர்த்தப்பட. சரியான விடை ஏ கெட்டுப்போக. நாம் எப்படி விசுவாசிக்கிறவர்களாயிருக்க வேண்டும்? ஏ ஆத்துமா சாக, பி ஆத்துமா ஈடேற, சி ஆத்துமா நஷ்டப்பட, டி ஆத்துமா சந்தோஷிக்க. சரியான விடை பி ஆத்துமா ஈடேற. எபிரெயர் பத்தாவது அதிகாரத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ முப்பத்தி எட்டு, பி நாற்பது, சி நாற்பத்தி மூன்று, டி முப்பத்தி ஒன்பது. சரியான விடை டி முப்பத்தி ஒன்பது.